Tamil Puthandu Rasi Palangal 2016-2017. ரிஷபம். சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் வல்லவரான ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் நேரத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். மற்றவர்களுக்கு நேரத்தை சரியான முறையில் கையாள வேண்டும் என எண்ணுபவர்கள். குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாற்றுவதில் கவனமாக இருப்பீர்கள். இந்த ஆண்டின் உங்களுக்கு வாக்குவன்மையால் பிரச்சனை வரலாம். மற்றபடி உங்களின் ஆன்மீக சிந்தனைகள் மெருகேறும். புதிய ஆலயங்களை தேடிச் சென்று வழிபடுவீர்கள். இந்த ஆண்டு புது புது ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். திடீரென்று தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் நிலைமை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் ஏற்படாது. யோகா பிராணாயாமம் செய்து உடல் நலத்தை மனவளத்தையும் பெருக்கிக் கொள்வீர்கள். செய்தொழிலில் படிப்படியான வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். போட்டியாளர்கள் பின்வாங்குவார்கள். அரசு வகையில் சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் குறைகளை கண்டறிந்து தயவுதாட்சியமின்றி திருத்துவீர்கள். இதனால் நண்பர்கள் கூட்டாளிகளிடம் வரவேற்பு கிடைக்கும். பெரியோரை தேடிச் சென்று அவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். நேர்வழியில் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களின் முடிவுகளை பயமின்றி செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களின் நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்குவீர்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் இந்த ஆண்டு ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். அதே நேரம் வேலை பளு அதிகரிக்கும். எனவே பொறுப்புடன் நிதானத்துடன் நடந்து கொள்ளுங்கள். அலுவலக ரீதியான பயணங்களை செய்ய நேரிடும். வியாபாரிகள் தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்கு சேமித்து வைப்பீர்கள். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொண்டு அரசுக்கு சமர்ப்பிப்பீர்கள். கீழே பணிபுரிபவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவீர்கள். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். கட்சி தொண்டர்களின் ஆதரவு நன்றாக இருக்கும். எவரையும் பகைத்துக் கொள்ளாமல் உங்கள் செயல்களை செய்து நற்பெயர் வாங்குவீர்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உயரும். கலைத்துறையினர் வாய்ப்புகள் குவியத் தொடங்கும். எனவே வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டி வரும். சக கலைஞர்களின் உதவிகளையும் பாராட்டுக்களையும் பெறுவீர்கள். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். பெண்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமணத்திற்கு தடைபட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய பிரச்சனைகளில் மௌனம் சாதித்து பிரச்சனைகளை பெரிதாகாமல் பார்த்துக் கொள்ளவும்.
மாணவர்கள் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சிக்கவும். மற்றபடி உங்கள் படிப்பு அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த மானியங்கள் கிடைக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வரவும். ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நிறை தீர்வு பெறும்.